New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க ஒரு வெர்சடைல் ஆக்டர் அண்ட் இவங்க பிளட்லேயே வந்து அந்த ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஊன்றுகோலாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிகர்கள். அதை தாண்டி இவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் மற்றும் நல்ல ஒரு பொலிட்டீஷியன். அண்ட் இப்போ நம்மளோட இருக்கிறவங்க தத்தோ Radharavi அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
அண்ட் இப்போ நீங்க பேசும்போது கூட விஜயகாந்த் அவர்களை பத்தி சொல்லியிருந்தீங்க சார். உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு
இல்லைங்க, நிறைய படம் நான் செய்யாமல் இருந்திருக்கேன்.
ம்
அதிகமான படங்களும் நான் தான் செஞ்சுருக்கேன். விஜிமாவோட விஜிமா மாதிரி ஒரு நல்ல உலகத்தில் கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க அவர் சாப்பாடு போட்டார், அது ஒரே ஆஸ்பெக்ட் இல்லை. உதவி வேணுன்றவங்களுக்கு உதவி செய்வோம். நான் இங்கேருந்து இப்போ என் வீட்டில் இருக்கேன். என் வீடு வந்து ஒரு பிரச்சனையாச்சு பேங்க்ல. பேங்க்ல இருக்கும்போது நான் வாடகை வீட்டில் இருந்தேன். அங்கே வந்து என்னை பார்த்தவன் விஜயகாந்த்.
ம்
நட்புனாங்க விஜிமா ஆகட்டும், வாகை சந்திரசேகர் ஆகட்டும், எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், தியாகு. இப்பவும் நாங்கள் நானும் தியாகு வாகை சந்திரசேகர் மட்டும் தான் இருக்கிறோம். But we use to talk. என்னென்ன விஜிமாவை இழந்தது எங்களுக்கு எனக்கு பெரிய பாதிப்பு. பட் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கு அவர் இறந்துறது பெட்டர். We must appreciate அவங்க ஒய்ஃபை
அவ்வளோ அவங்கள பார்த்துக்கிட்டே
பார்த்துக்கிட்டு கடைசியில் அவருக்கு என்னென்ன பெருமை சேர்க்கணுமோ இப்போவும் அந்த இடத்த புதைச்ச உடனே விஜயகாந்த் கோவிலில் ஏதோ ஆக்கியிருக்காங்க, அது பேர் போட்டிருக்காங்க.
ஆமா.
கல்யாணம் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க கல்யாணம் போக.
ம்
அதெல்லாம் வந்து you must appreciate that lady.
Okay
Missus Vijayakanth இல்லைன்னா கஷ்டம்.
ஓகே. ஸோ இப்போ கூட வந்து பேசும்போது தியேட்டர்ல படம் வந்து சரியா ஓடாதது காரணம் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணு படம் சரியா ஓடலன்னு சொன்னவர் நல்லா ஓடின படத்தை பத்தி மட்டும் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா Radharavi சார் வந்து நல்லா இருக்குன்னா அந்த படத்தை நல்லா பாராட்டியும் இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த படம் சரியில்லைன்னா அதை வந்து தைரியமா அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்லாம் இல்லாம அதுல இருக்கக்கூடிய கிரிட்டிக்கும் அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறீங்க.
இல்லைங்க, நான் சில படத்தை வந்து நேராக போய் சொல்லியிருக்கேங்க.
ம்
நான் பி வாசு சார்னு ஒரு டைரக்டர், சின்ன தம்பி டைரக்டர்.
ஆமா,
அவரு எனக்கு சின்ன தம்பியில் நல்ல ரோல் கொடுத்தார்.
ம்
அதுக்கப்புறம் கொடுத்தாரு, முடியல அவரால். உடன்பிறப்புன்னு ஒரு படம் எடுத்தார், அவர் தான் டைரக்டர் சத்யராஜ்.
ம் ம்
ஒரு மூணு சீனுக்கு யூஸ் பண்ணாரு. என்ன மூணு சீன்னாலும் பந்தல்காரன் பந்தல்காரன் நான் நடிப்பேன், சுகன்யாக்கு ஃபாதர் நான்.
ம் ஆமா.
அதில் மேலேருந்து ஷூட்டிங் பாட்டுக்கு போனேன், கேம்பா கோலா தான் ஷூட்டிங், பழைய கேம்பா கோலா.
ம் ம்
அப்போ போய் பார்க்கும்போது அவர் சொன்னார், நான் என்ன சொன்னேன், சொல்லிட்டா போதும், அந்த வேஷமாகவே வருவோம் பாரு அப்படின்னு சொன்னார். வியூவர்ஸுக்கெல்லாம் என் மேலே ரொம்ப பிரியம். அண்ட் ஒன் மோர் திங், நம்ம வேலை அதானங்க. நான் நடிகன், எனக்கு கேமரா முன்னாடி நடிக்க தெரியும், பின்னாடி நடிக்க தெரியும். அதனால அந்த வேஷம்னு அதை நம்ம யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணித்தான் நம்ம எடுக்கணும்.
ஓகே.
மூணு சீன் நாலு சீன் ஒன்று ஒத்துக்காத, ஒத்துக்கிட்டா ஒழுங்கா நடி.
ம்
சூதுகவும்ன்ற படத்துல ஒரே ஒரு நாள் தாங்க, நல்ல யாருன்னு எனக்கு தெரியாது டைரக்டர்.
ம்.
திடீர்னு வந்து அந்த சிஎம் ரோலுக்காக ஒரே ஒரே ஒரு நாள் என்ன கர்மத்துக்கும் ஒத்துக்கிட்டேன் நான். என்ன கர்மம்னா, கர்மம் இந்த சென்ஸ் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கிட்டேன். அது ஒத்துக்கிட்டது எனக்கு லாபமா போயிடுச்சா இல்லையா?
எஸ்.
ஏன்னா நாலு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாரு.
ம் ம்
மனோரமாச்சி வீட்டில் தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. நாலரை மணி ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்ல விட்டார். நீங்க பொறுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா ஒரு நாள் காட்டும் ஐம்பது பார்த்தா முக்கால் நாள்லயே முடிச்சுட்டு போறானே அப்படின்னு நான் நினைச்சது உண்மை.
ம் ம்
ஆனா சாந்தி தியேட்டர்ல போய் படம் பார்த்தேன், எனக்கு பேய் கிளாப்ஸுங்க.
எக்ஸாக்ட்லி.
அந்த சீன் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு நாள் எடுத்த மாதிரி இல்லை, அதை பிரிச்சு பிரிச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்காரு.
ம் ஆமா.
அதெல்லாம் நல்லனுடைய பெரிய திறமை. டைரக்டர் தாங்க எல்லாத்துக்கும் வேணும். ஒன்று ஒன்று நம்ம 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 பார்ட்டை ஒழுங்கா செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா credit goes to the director தான். நீ அதை நினைக்காத டைரக்டர்கிட்ட போகுதுன்னு. தனுஷ் இருக்காரு, அற்புதமான நேச்சுரல் ஆக்டர். அவரு நேச்சுரல் ஆக்டர். விஜய் வந்து நான் பார்த்து பிறந்த பிள்ளை தான், சின்ன பிள்ளை.
ம்.
என்ன மாதிரி வந்துட்டான் பாருங்க. வந்துட்டு இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதெல்லாம் அவர் இஷ்டம், நம்ம அதெல்லாம் ஒன்றும் தலையிட முடியாது. கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதை பண்ண போறாரு, சம்திங் is doing. உடனே அஜித் சாருக்கு அவருக்கு காம்படிஷன் கொண்டாந்துட்டாங்க.
<laughs>
அவர் பாவம் அஜித் அது கஷ்டப்பட்டு முட்டி அடிச்சு வந்து இப்ப அந்த நிலைமைக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் அப்பேருந்தே கொஞ்சம் ரிசர்வ். என் மச்சானோட நல்ல பழக்கம், கார் ரேஸில் அவன் ஓட்டுறதை கத்துக்கிட்டது நம்ம என் மச்சான் கிட்ட.
ஓகே. உங்களுக்கு நண்பர்னு கேள்விப்பட்டோம் அஜித் அவர்கள்.
இல்லை இல்லை நண்பர் தான், எல்லாருமே நண்பர். நீங்களும் நண்பர் தான், ஒரு நண்பர் தான், எல்லாருமே எனக்கு நண்பர்களாக தாங்க இருக்கணும்.
ம்.
அவங்க பேசினா பேச போறேன், பேசலைன்னா விட்டுற போறேன், அவ்வளவுதான்.
அண்ட் பொதுவாவே வந்து அரசியல்ல பேசக்கூடிய ஒரு வார்த்தை நடிகர்கள் நாடாளலாமா அப்படின்ற மாதிரிதான். இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு வந்து அவரை அவருடைய முதல் படத்துல இருந்தே அவரை வந்து பாத்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அவருடைய ஆஹ் அதுதான் அப்ப எஸ் சோ அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிறீங்க.
அவர் முதல் படத்துக்கே நான் தாங்க அப்பா வேஷம், நாளைய தீர்ப்புல.
இப்ப அவர் கொண்டு போகக்கூடிய இந்த கட்சி கொள்கையா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயம் இப்ப வந்து மாநாடெல்லாம் நடந்தது, இதை பார்க்கும்போது அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் நினைக்கிறீங்களா நாடாளுறதுக்கான? இல்ல அவருடைய போக்கு கரெக்டா இருக்குதா?
ஏங்க அவர் நாடாளலாம், நமக்கு பழக்கமானவர், நாடார் நாடாயிட்டாருன்னு நினைக்கலாம். அப்படி பார்த்தா எனக்கு ஸ்டாலின் கூட ரொம்ப பழக்கம்,
உம்
ஏகப்பட்ட பழக்கம் வந்து ஸ்டாலினோட தான்.
ஆமா.
உதயநிதியோட அவ்வளவு பழக்கம் இல்லை. ஒரு படம் நடித்தேன், மனிதன் ஒரு படம்.
ம் ம் ம்
பட் அதுக்கு அதுக்காக அது ரொம்ப நெருக்கமான பழக்கம்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
இவரோட நெருக்கமான பழக்கம், நெருக்கமான பழக்கம் ஆனவங்க பூரா முதலமைச்சர் ஆனா எப்படி இருக்கும்? இல்ல அது ஒரே சீட்டு தானேங்க.
ம் ம்
பார்ப்போம். It is in the hands of public, அவங்க கையில இருக்கு.
okay.
ஒரு ஓரத்துல எனக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா, தம்பி ஸ்டாலின் முதலமைச்சரானது சந்தோஷம் தான்.
ம். ம்.
கலைஞர் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிட்டார்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, ஏடிஎம்கே டெஃபினட்டா திருப்பி பவருக்கு வரும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு எடப்பாடின்னு.
ம்.
There are chances. ஏன்னா
இப்ப இருக்கக்கூடிய தலைமை வந்து கரெக்டான தலைமை நினைக்கிறீங்களா ஏடிஎம்கே?
அதெல்லாம் கரெக்டு தலைமை தாங்க. நம்ம தலைமை தாங்கினாதாங்க நமக்கு வழி தெரியும். அந்த ஏதோ தலைமை தாங்கிட்டு அவர் ஏதோ இழுத்து பிடிக்கிறாரு. அவருக்கு MGR ஒரு பெரிய கேடயம் இருக்குங்க. நீ என்ன வேணாலும் சொல்லுங்க, கலைஞர் செய்யாத தியாகங்கள் கிடையாது அரசியல்ல.
ம்.
ஆனா MGR அவர் முகத்தை காட்டி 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 காட்டினாதான் கூட்டம் வரும்.
எஸ்.
அண்ணா சொல்லு அண்ணா சொல்லியிருக்காரு, நீ எனக்கு வந்து கொடுக்குற பணத்தை விட ஒரு மீட்டிங் கொண்டு போ, உன் முகத்தை காட்டுன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க.
ம்.
அதுதாங்க அவர் கரிஷ்மா உள்ள ஒரு நடிகைங்க. அவரு வந்துட்டாரே சொல்லி எல்லாரும் சினிமாவுக்கு வர்றதில்லை, சினிமாலேருந்து வர்றதில்லை.
ம். ம்.
அது விஜய் வந்து தன்னுடைய மாசை பார்த்துக்கிச்சு, இவ்வளவு பேர் இருக்காங்க, why can't we do some service?
ம். Okay.
ஏன்னா அருமையான அப்பா இருக்காரு எஸ்ஏசி சார்.
ம்.
எஸ்ஏசி என்ன வந்து அவர் சரியான பேக்கப் அவருக்கு கொடுப்பாரு. அதெல்லாம் நல்லபடியா நடந்தா நல்லா தான் இருக்கும். வரட்டுங்க, யார் வேணாலும் வரட்டும்.
இப்ப அவர் போற அஹ், பாதை கரெக்ட் நினைக்கிறீங்களா?
அத கரெக்டா தப்பான்னு சொல்றதுக்கு ஏங்க எனக்கு அறிவு கிடையாது. நான் ஏன்னா நான் ஏன்னா நான் அந்த சீட்ல உட்கார்ந்து தான் பேசணும்.
நீ ஓகே.
அந்த சீட்ல உட்கார்றதுக்கு முன்னாடி பேசவே கூடாது. இப்போ முதலமைச்சராக என்னடா செய்யறாரு, ஒண்ணுமே செய்ய மாட்டாருன்னு நான் சொன்னா, நீ போய் உட்காரு, நீ போய் உட்காந்து டெய்லி செய் பார்ப்போம். அவர் ஒரு பிள்ளைய வந்து எல்லா மீட்டிங்கும் உட்கார வைக்கிறாரு. உபத்த துணை முதலமைச்சரியா கொடுத்துருக்க போஸ்டிங் என்ன?
ம்.
கொஞ்சம் பேருக்கு ஏதோ மனசு சங்கடம், அது எப்பயுமே உண்டு. கையினாலே ரெண்டு பக்கம் இருக்குல்ல, உள்ள கை தான் வெள்ளையா இருக்கும், அதுக்கு என்ன செய்யுது?
இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சியா இருக்கட்டும், இல்ல மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியா இருக்கட்டும், எப்படி அவங்க க- பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அந்த அளவுக்கு நான் தான் சொன்னேன், அந்த அளவுக்குலாம் அறிவு கிடையாது.
இல்ல ஒரு பப்ளிக்கா?
பப்ளிக்கை பார்த்தீங்கன்னா I am not taking anything from the government.
Okay.
இந்த ஆயிரம் ரூபாய் தர மாதத்துக்கு நான் வாங்குறது இல்லை, சலுகைகள் தராங்க நான் வாங்குறது இல்லை.
ம். ம்.
நான் ஏன் வாங்குறது இல்லைன்னா I am self sufficient,
ம்.
அவ்வளோதான். அதனால I don't கேர்ன்றது இல்லை. இப்போ தண்ணி சுற்றி நிற்கிது, வீட்டை சுற்றி நிற்கிதுன்னு சொல்லுவேன்,
ம்.
என்னால் முடிஞ்சதை செய்வேன். எப்போ அதை அந்த இதை கொஞ்சம் பண்ணி அவங்க என்ன பார்த்தோன்னா, அண்ணன் நாங்கள் பண்ணிக்கிறோம்னா இதை பண்ணிக்கிறேன் அதை பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. And I talk to all the ஏஇல இருக்காங்கல்ல, கார்பரேஷன்ல இருக்காங்க எல்லாத்தையும், அவங்களோட நான் நல்லா பேசிக்குவேன்.
ஆமா ஆமா. ம். ம். ஓகே.
ஏன்னா பப்ளிக்காக நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
இலங்கை தமிழர்களுக்கு நாங்க உட்கார்ந்த மாதிரி வேற யாரும் உட்கார்ந்தது இல்லை.
ம்.
போராட்டம் பண்ண மாதிரி உண்ணாவிரத போராட்டம் நடிகர் சங்க பில்டிங்லேயே ரெண்டு வாட்டி பண்ணிட்டோம்.
ஆ.
அதுல இவ்வளவு நடிகர்கள் வரத்துக்கு இடம் இருக்காதான்னு கேட்டான்.
ம்.
யாரு? விஜிமா கடிச்சு, ஏப்பா இவ்வளவு நடிகர்கள் வரணுமே, எப்படி முன்னாடி வழியா வருவாங்க? செவுத்த உடன்னு சொன்னேன். பின்னாடி செவுத்த உடச்சி அங்க வழி உண்டாக்கி மேடை போட்டேன். இல்லைன்னா அஜித் விஜயில வரவே முடியாது.
ம்.
கேட்டு பாருங்க, விவேக்கே கேட்டு பாருங்க. அந்த டைம்ல விவேக் ஒரு ப்ராப்ளத்தில் இருந்தா தான் கூட இருந்தேன். இப்ப யாருமே அது வரைக்கும் வராங்க, அதுக்கப்புறம் நவர் விட்டுறாங்க. அதுக்கு என்ன செய்யுது?
ஓகே.
அது அப்படிதான் விடுவாங்க. இருக்கிறவங்க தாங்க ஞாபகம் வரும்.
ஓகே. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி அவங்க பேசின பேச்சு, அதுலயும் இப்ப கைது ஆகி இருக்கிறாங்க. தெலுங்கர்களை பத்தி பேசியிருக்காங்க. நீங்களும் வந்து பல மேடைகளை ஓப்பனாவே சொல்லியிருக்கீங்க, நான் ஒரு தெலுங்கர் அப்படின்ட்டு. அவங்க பேசின பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
கஸ்தூரி பேசுனது அந்த ஒரு அந்த ஒரு இடம் மட்டும்தான் தப்பு.
ஓகே.
அதை நான் ஒத்துக்கிறேன். நான் பார்த்தேன், பார்க்கல பொய் சொல்லக்கூடாது, பார்த்தேன்.
ம். ம். ம்.
பட் ஸ்டில் கஸ்தூரி வந்து ரொம்ப லாஜிக்கல் திங்கிங் அவர்கிட்ட.
ஆ.
She is a lawyer.
Okay.
அவங்க அம்மாவும் லாயர்.
ம்.
அது முதல் படம் வந்து நான் வில்லன் நான் நடிச்ச படம்.
ஆமா.
எனக்கு அப்பவே கஸ்தூரி தெரியும். பட் அப்பவே என்கிட்ட சொல்லுச்சு, இந்த படம் முடிஞ்சோடனே நான் அமெரிக்கா போறேன் ரவி சார் சொன்னேன்.
ம். ம். ம்.
இந்த இந்த அரிதாரம் இருக்க ஒரு வாட்டி பொட்டு வச்சுட்டு எப்படி உன்னை உன்னை கெடுத்து விட்டுடும், குட்டிச்சவரை.
ம். ம்.
ஒன்றும் நடிக்கக்கூடாது, நடிச்சுட்டு இதுதாங்க இதுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்லாது.
ஆ. கடைசி அப்படின்ட்டுலாம். ஆ.
இப்போ விஜய் சொல்றாருன்னா அவரு எத்தனை வருஷமா சர்வீஸ் ஆயிட்டாரு, நடிச்சிட்டாரு, அப்போ ஓயலாம்.
ம். ம்.
இது ஒரே படத்திலே சொல்லிச்சு,
ஓகே.
அப்ப படத்திலே சொல்லிச்சு. அவங்க அம்மாலாம் எனக்கு நல்ல நண்பர்கள்.
ம்.
அது போயிட்டு ஹைதராபாத்ல போயிட்டு எப்பயுமே எழுதுறோம் அப்படிதாங்க எழுதுவோம். ஏங்க அவன் பேப்பர் வியாபாரம் ஆகும் நம்ம கஸ்தூரி ஒழிந்து கொண்டது, தலைமறை வாங்கிட்டு எங்க தலைமறை ஆக முடியும் கஸ்தூரி?
ம்.
என்ன இந்தியா விட்டு எங்க போக முடியும்? சரி அப்படியே ஏறினா கூட இன்டர்நேஷனல் பிளைட்ல ஏறினா தெரியுமே, ஏறிட்டாங்க இறங்கிட்டாங்க. பாவம், அது ஏன்டா பேசணும்னு இப்பதான் நினைக்கும்.
ஓகே.
அது ஸ்லிப் ஆஃப் the டங்ல வந்தது அந்த வார்த்தை. பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். கூட்டம் இருக்குதுன்னு நினச்சி பேசிடக்கூடாது. இப்போ அந்த கூட்டம் பூரா யாருமே வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தெரியல. சீமானுக்கு அப்படி இல்லை.
ம்.
நீங்கள் சீமானை ஒன்று வச்சுக்கிட்டீங்கன்னா அவன் வந்து தலைவர் is ready to go in.
Okay.
நீ எப்போ வேணாலும் கூப்பிட ஒழிய மாட்டாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு தைரியசாலி சீமானை போல ஒரு தைரியசாலி நம்ம பார்க்க முடியாது.
ஓகே.
அவர் எனக்கு எனக்கு பின்னாடி வந்தவர். நான் அவர் ரொம்ப அவர் எங்கெல்லாம் இருந்தாரெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல தயாரா இல்லை.
ம். ம்.
இருந்தாலும் இந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படிதாங்க வளருவாங்க எல்லாருமே. ஓவர் நைட்ல யாரும் எம்ஜிஆரே உடனே ஆரம்பிச்சு இல்லையா? அறுபத்தி ஏழு எலெக்ஷன்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எழுபத்தி நாலு எப்போதான் அவருக்கு கட்சி ஆரம்பிச்சார். ஸோ அது வரைக்கும் இதுல தானே இருந்தார்.
ஓகே
கலைஞர் வந்து அதே இதாக இருந்துட்டார், திமுகவே இருந்துட்டார் கடைசி வரைக்கும். அவருடைய மரியாதைகள்
ஓகே நீங்க வந்து பல மேடைகள்ல பேசிருக்கீங்க, பல சர்ச்சைகள் உங்களுக்கும் வந்திருக்குது. ஆஹ் ஆனா அதை நீங்க ஹேண்டில் பண்ண விதம்ன்றது வேற விதமா இருக்குது. அதே போல Radharavi அவர்கள் பேசுறாருன்னா அதுக்குன்னு ஒரு தனி கூட்டம் வந்திருப்பாங்க. இப்ப நிறைய பேர் மேடை பேச்சுகள் பேசுறாங்க. உங்களுக்கு இவங்க பேசுறதே கொஞ்சம் ஈர்க்குது, மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு நீங்க யார்?
அது சீமான் தான்.
சீமான் அவர்கள் தான்.
சீமான் பேசுற பேச்சை ஃபுல்லா கேட்கலாம். ஆஹ் ஒரு ஏத்த இறக்கத்தோட பேசுறது நானே சொல்லியிருக்கேன், அவரை வச்சுக்கிட்டே சொன்னேன், ஏத்த இறக்கணும் பேசுறதை வச்சு சொன்னேன்.
ஓகே.
அவர் என்ன வச்சுட்டு தான் சொன்னாரு, வந்தேரிகள்னு சொன்னாரு.
ஆமா, உங்களுது.
அதுக்கு என்ன செய்யுது?
ம்.
அவரு நல்லா பேசுவார், நல்லா பேசக்கூடியவர்.
ஓகே.
அவர் எதுலையாவது ஜாயின் பண்ணி சேர்ந்தாருன்னா கட்சிக்கு லாபம், நாட்டுக்கு லாபம்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.